இந்த சம்பவத்துக்கு முக்கியமான காரணம் யாரா நீங்க பாக்குறீங்க?
அந்த கான்ஸ்டபிளை உடனடியாக மாற்றணும், அவரோட ந நடவடிக்கை சரியில்லைன்னு சொல்லிட்டு. அந்த கேக்கு வந்துட்டு பழசாக இருந்திருக்குது, அதில் வந்து ஒரு பேட் ஸ்மெல் வந்திருக்கு போல. எஸ்சி எஸ்டி அந்த அட்ராசிட்டிஸு, அந்த டீ ஷாப்ஸ்லாம் இருக்கும், அவங்க குடிச்சிட்டு கழுவி வச்சுட்டு போகணும் அதே இடத்துல. இவங்களுக்குள்ள வந்து பேச்சுவார்த்தை, அப்புறம் கை கலப்பு நடந்திருக்கு.
இப்ப நடந்து ஏறி இருக்கக்கூடிய சம்பவமும் நீங்க டிஎஸ்பியா இருந்து பணி ஓய்வு பெற்ற காஞ்சிபுரம் பகுதியில நடந்த விஷயம்தான்.
அவங்களுக்கு வந்து எஃப்ஐஆர் போடும்பொழுது ஒரு அமௌண்ட் வந்துட்டு நாங்கள் காம்பன்சேஷன் ரெக்கவுண்ட் பண்ணுவோம். குழந்தைங்களுக்குள்ள அந்த ஜாதி வேறுபாடெல்லாம் இருக்கக்கூடாது, பிரச்சனை வரக்கூடாது,
ஆமா, நீதிபதி மேல தவறு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
தவறுன்னு சொல்கிறாங்க. அது இம்மிடியட்டாக வந்துட்டு எஃப்ஐஆர் போடணும், அதே மாதிரி இம்மிடியட்டாக அரெஸ்ட் பண்ணணும் அவங்கள. எண்பது பேருக்கு மேலே தலை வெட்டப்பட்டு கொல்லப்பட்டாங்க.
ஹாய் ஹலோ ஒயிட் ஹவுஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க விஜய் பிரவீன். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம் பாத்தீங்கன்னா, ஜாதி வன்கொடுமை சட்டத்தை பத்தி தான். எதுக்காக திடீர்னு ஜாதி வன்கொடுமை? இந்த ஜாதியோட பேரால பெரும் பிரச்சனைகளை இன்னைக்கு அரங்கேறி கொண்டிருக்குது. அது மட்டும் இல்லைங்க, நம்ம சென்னைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய காஞ்சிபுரம்ல பாத்தீங்கன்னா டிஎஸ்பி கைதுக்கும் இந்த ஜாதி வன்கொடுமைக்கும் பல பின்னணிகளாக பேசப்படுது. இதை பத்தி டீட்டெயில்டா நம்ம தெரிஞ்சுக்க காவல்துறையிலிருந்து ஓய்வு பெற்ற ஏடிஎஸ்பி anusya daisy ஏனஸ் தான் இன்னைக்கு நம்ம கூட இருக்காங்க. அவங்க கிட்ட பல சுவாரஸ்யமான தகவல்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க. வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன் சார்.
இதை பத்தி கேட்கறதுக்கு உங்களை தவிர வேற யாராலையும் இதுக்கு விளக்கம் கொடுக்க முடியாது. காரணம் என்னன்னா, இந்த ஜாதி வன்கொடுமை பிரிவுக்குன்னு ஏற்படுத்தப்பட்ட ஒரு காவல் பொறுப்புல நீங்க இரண்டு வருடமாக காஞ்சிபுரம் பகுதியில நீங்க பணியாற்றிருக்கீங்க. அது மட்டும் இல்லாம காஞ்சிபுரம், திருவள்ளூர் இரண்டுக்குமே சேர்த்து நீங்க தான் டிஎஸ்பியா இருந்திருக்கீங்க அந்த காலத்துல. இந்த பிரச்சனை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த பிரச்சனையோட மைய புள்ளி என்னவா பாக்குறீங்க?
அதாவது ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து நான் வந்து காஞ்சிபுரத்தினுடைய social justice and human rights அந்த பிரிவில் நான் வந்துட்டு டிஎஸ்பியாக பணிபுரிஞ்சேன். அப்போ காஞ்சிபுரம் அப்புறம் திருவள்ளூர் ரெண்டு டிஸ்ட்ரிக்டையும் சேர்த்து பார்த்தேன். அதில் எனக்கு ஸ்ட்ரென்த்தெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அந்த எஸ்ஜேஹெச்ஆருடைய முக்கியமான வேலை என்னென்னா, இப்போது எஸ்சி எஸ்டி அந்த அட்ராசிட்டிஸ், ப்ரிவென்ஷன் ஆஃப் அட்ராசிட்டிஸ் ஆக்டில் வந்துட்டு வழக்கு பதிவு செய்வாங்க. அதுக்கு வந்து அந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்துட்டு காம்பன்சேஷன் வாங்கி தரணும். அந்த காம்பன்சேஷன் எங்கள் நாங்கள் தான் எஸ்ஜேஹெச்ஆர் தான் நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணி அதன் பிறகு வந்து கலெக்டருக்கு நாங்கள் வந்துட்டு அந்த ஃபார்ம் எல்லாம் நாங்கள் அனுப்பி அப்போ வந்து அந்த காம்பன்சேஷனை வந்துட்டு கலெக்டர் தான் சேங்ஷன் பண்ணுவாங்க. அந்த சேங்ஷன் பண்ணக்கூடிய அந்த அமௌண்ட்டெல்லாம் எங்களுக்கு தான் வரும். நாங்கள் தான் வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு வாங்கி தருவோம். ரெக்கமெண்ட் பண்ணுறது நாங்கள் தான். எஸ்ஜேஹெச்ஆருடைய டிஎஸ்பியாக நான் காஞ்சிபுரம், திருவள்ளூர் ரெண்டு மாவட்டத்தையும் சார்ஜில் நான் இருந்தேன். அப்போ வந்து எஸ்ஜேஹெச்ஆருக்குன்னு ஒரு குறிப்பிட்ட ஸ்ட்ரென்த் இருப்பாங்க. எங்களுக்கு வந்துட்டு ஏடிஜிபி ரேங்க் வரையும் தலைமை அதிகாரிகள் இருந்தாங்க, இருக்காங்க. இன்னும் இன்றைக்கும் தலைமை அதிகாரியாக ஏடிஜிபி இருக்காங்க. அந்த பிரிவில் நான் வேலை பண்ணும்பொழுது எங்களுடைய மெயின் ஒர்க் என்னென்னா, அந்த எஸ்சி எஸ்டி ஆக்ட் வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷனில் பதிவு பண்ணுவாங்க. டிஎஸ்பி அது இன்வெஸ்டிகேஷன். அந்த கேசஸ் வந்துட்டு அவங்க ஒவ்வொரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக நாங்கள் அதை வந்து கூர்ந்து கவனித்து அவங்களுக்கு வந்து காம்பன்சேஷன் வாங்கி தருவோம். அதாவது பாதிக்கப்பட்ட அந்த எஸ்டி எஸ்டி பிரிவை சார்ந்த அந்த மக்களுக்கு அவங்களுக்கு வந்து எஃப்ஐஆர் போடும்பொழுது ஒரு அமௌண்ட் வந்துட்டு நாங்கள் காம்பன்சேஷன் ரெக்கமெண்ட் பண்ணுவோம். அதன் பிறகு குற்றப்பத்திரிகை வழக்கு இப்போ புலன் விசாரணை முடித்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யும் போது ஒரு அமௌண்ட்டுக்காக நாங்கள் கலெக்டருக்கு வந்துட்டு ரெக்கமெண்ட் பண்ணி அனுப்புவோம். அதே மாதிரி அதில் கேஸில் கன்விக்ஷன் ஆச்சு குற்றவாளிக்கு அப்படின்னு சொன்னால் அப்போ வந்து இந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு அமௌண்ட்டு அது வந்துட்டு நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணி வாங்கி தருவோம். அதனோட மெயின் ஒர்க் எங்களுக்கு எஸ்ஜேஹெச்ஆரோட டிஎஸ்பியோட மெயின் ஒர்க் அதுதான். அதன் பிறகு நாங்கள் என்ன பண்ணுவோம், இப்போ வந்துட்டு ஒவ்வொரு வில்லேஜ் வில்லேஜாக இப்போ பிளாக் ஸ்பாட் வில்லேஜ்னு இருக்கும் சார். எதுக்கு ஏற்கனவே ஜாதி கலவரம்லாம் வந்துட்டு நடந்த வில்லேஜை போய் நாங்கள் விசிட் பண்ணி மறுபடியும் அந்த மாதிரி மக்கள் வந்துட்டு ஒன்று சேர்ந்து வாழுறாங்களா, இல்லை ஜாதி கலவரம் அங்கே ஏற்பட ஏதாவது வாய்ப்பு இருக்கா, எப்படி மக்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இன்டெலிஜென்ஸ் வச்சு அங்கே மக்கள்கிட்டே வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம். அதே மாதிரி சில ச அந்த மாதிரி கிராமத்தில் உள்ள அந்த டீ ஷாப்ஸ்லாம் இருக்கும். அந்த மாதிரி சின்ன சின்ன கடைகளில் டபுள் டம்ளர் சிஸ்டம் வச்சுருப்பாங்க. அப் அதாவது பட்டியலின மக்கள் வந்து ஆதி திராவிட மக்களும் பழங்குடியின மக்களும் வந்துட்டு அந்த ஹோட்டலில் வந்து அந்த டீ கடையில் ரெண்டு டப் டபுள் டம்ளர் வச்சுருப்பாங்க. அதாவது மித்த ஜாதிக்காரவங்க எல்லாமே வந்துட்டு ஒரு டம்ளரில் குடிக்கணும். இந்த தாழ்த்தப்பட்டவர்கள் தனி டம்ளர் வச்சுருப்பாங்க.
தாழ்த்தப்பட்டவர்களுக்கு ஒரு தனிப்பட்ட ஜாதி.
அதை அவங்க குடிச்சிட்டு கழுவி வச்சுட்டு போகணும் அதே இடத்துல. அதே மாதிரி வந்துட்டு அந்த வில்லேஜில் சில சமயத்தில் வந்துட்டு பொது நீர்நிலைகள் இருந்துச்சுன்னு சொன்னால் அவங்க குளங்கள் கிணறுகள் போய் தண்ணி எடுக்கக்கூடாது. அதே மாதிரி சில சமயம் வந்து அந்த தெருவில் வந்து அவங்க செருப்பு போட்டு போகக்கூடாது. இப்போ காலனி பீப்புள் சொல்லுவாங்க, ஊர் தெருவில் செருப்பு போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்துட்டு நிறைய அந்த மாதிரி முன்னாடி இன்சிடென்ட் இருக்கிறதெல்லாம் இப்போ எப்படி இருக்காங்க, இப்போ வந்துட்டு அந்த மாதிரி கலவரம் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வாட்ச் பண்ணுவோம். அதே மாதிரி இரண்டு தரப்பு மக்களையும் இப்போ வந்துட்டு எஸ்டி எஸ்டி மக்களையும் அதே மாதிரி எஸ்சி எஸ்டி அல்லாத மக்களையும் கூப்பிட்டு நாங்கள் வந்து பீரியடிக்கலாக மீட்டிங் வைப்போம். ஒரு கல்யாண மண்டபம் அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி அவங்களோட மீட்டிங் வச்சு சந்தோஷமாக இருக்கிறீங்களா, உங்களுக்குள்ள பிரச்சனை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மீட்டிங் வைப்போம். சண்டையெல்லாம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நாங்கள் அறிவுரை சொல்வோம். அதே மாதிரி ஸ்கூல்ஸ்லாம் போயிட்டு நாங்கள் இதே மாதிரி ஒரு அவேர்னஸ் பண்ணுவோம்.
அவேர்னஸ் கிரியேட் பண்ணுவீங்க.
ஆமாம், குழந்தைங்களுக்குள்ள அந்த ஜாதி வேறுபாடெல்லாம் இருக்கக்கூடாது, பிரச்சனை வரக்கூடாது. அந்த அதை மாதிரி ஸ்கூலில் வந்து அதை மாதிரி நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி எல்லாருமே சமமானவர்கள், நம்ம வந்து சமத்துவம் சகோதரத்துவத்தோடு தான் இந்தியாவில் நம்ம சட்டப்படி வாழணும்னு சொல்லிட்டு அந்த பள்ளி குழந்தைகளுக்கும் ஆசிரியர்களுக்கும் நாங்கள் ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுவோம். அங்கே ஜாதி பிரச்சனைகள் வரக்கூடாது குழந்தைங்களுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்துட்டு பண்ணுறது தான் அந்த எஸ்ஜேஹெச்ஆருடைய அந்த பிரிவினுடைய வேலை, முக்கியமான வேலை.
முக்கியமான வேலையாகவே இருந்தது.
ஏன்னா அதை நாங்கள் பீரியடிக்கலாக நம்ம வாட்ச் பண்ணி இப்போ எஃப்ஐஆர் இருந்துச்சுன்னா புலன் விசாரணை நீங்கள் சீக்கிரமாக முடிங்கன்னு சொல்லுவோம். அது டிஎஸ்பி தான் இன்வெஸ்டிகேஷன்லாம் பண்ணுவாங்க. இதுக்காக தான் வந்துட்டு இதையும் இதை வந்து கண்காணிக்க தான் வந்துட்டு ஐஜி இருக்காங்க, அதே மாதிரி எஸ்பி இருக்கிறாங்க, அதே மாதிரி ஏடிஜிபி இருக்காங்க. எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்துட்டு எஸ்ஜேஹெச்ஆர்னு ஒரு பிரிவு ஒரு டிஎஸ்பியோட கண்ட்ரோலில் இருக்கும். அதுக்கு வந்து நான் வந்து அந்த பிரிவில் வந்துட்டு ஒரு இரண்டு வருஷம், சுமார் இரண்டு வருஷம் நாங்கள் நான் வேலை பார்த்தனால எனக்கு அந்த அனுபவம் இருக்குது. அதனால் வந்துட்டு இப்போது எனக்கு என்ன பெருமை அப்படின்னு சொன்னால் இந்த வழக்கை பற்றி நான் உங்கள்கிட்ட பேசுறதுக்கு, அதாவது காட்டுமன்னார் கோயில் எனது சொந்த ஊர்.
கண்டிப்பா கண்டிப்பாம்மா, அதை பத்தி தான் நாங்கள் கேட்கணும்னு நினைச்சோம். உண்மையாவே இன்னைக்கு எஸ்சி எஸ்டிக்கு வந்து ஒரு தனி சட்ட திட்டங்கள் வகுக்கப்பட்டது உங்களுடைய ஊர்ல இருந்து தான். அதை எம்பி இளைய பெருமாள் ஐயாவுடைய வாயிலா தான் கிடைச்சி இன்னைக்கு இது வந்து நடைமுறையில இருக்கு.
ஆமாம்,
அதை நீங்க அதே ஊரை சேர்ந்த ஒருத்தவங்க பேசும்போது எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. அதே மாதிரி இந்த வழக்குக்கும் நீங்க பேச, ஏன்னா பாத்தீங்கன்னா இப்ப நடந்து ஏறி இருக்கக்கூடிய சம்பவமும் நீங்க டிஎஸ்பியா இருந்து பணி ஓய்வு பெற்ற காஞ்சிபுரம் பகுதியில் நடந்த விஷயம்தான். இது ரெண்டுமே உங்களுக்கு ஒற்றுப்பட்டு போயிருக்குது. இதை பத்தி நீங்க டீட்டெயில்டா எங்களுக்கு சொல்லுங்கம்மா.
அதாவது எம்பி இளைய பெருமாள் நமது அன்னை இந்திரா காந்தி முன்னாள் பாரத பிரதமருடைய பீரியடில் இருந்தாங்க. அதே மாதிரி அவங்க தமிழ்நாடு முன்னாள் காங்கிரஸ் தலைவராகவும் இருந்தாங்க. அவங்க வந்துட்டு எனக்கு என்ன பெருமை அப்படின்னு சொன்னால், எங்கள் ஊரில் வந்துட்டு அவங்க என்னோட காட்டுமன்னார் கோயில் வந்து அவங்க வந்து எம்பி இளைய பெருமாள் வந்து பிறந்து அங்கே தான் அவங்களோட சொந்த ஊர். அதே மாதிரி அந்த ஊரில் தான் நானும் பிறந்தேன். அதனால் எம்பி இளைய பெருமாள் ஐயா வந்துட்டு எனக்கு நல்லாவே தெரியும். நான் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் வீட்டுக்கு வருவாங்க. எங்கள் அப்பாவோடைய அவங்க ரொம்ப நட்பில் இருப்பாங்க. எங்கள் அப்பாவை அவங்க அண்ணன் தான் சொல்லுவாங்க. சந்தோஷமாக பேசிகிட்டு இருப்பாங்க, வீட்டுக்கு வருவாங்க. அதனால அவங்க நான் காவல்துறைக்கு வந்த பிறகு எங்கள் ஊரை சேர்ந்த எம்பி, அதே மாதிரி வந்துட்டு அவங்க ஒரு காங்கிரஸ் தலைவர், அவங்க வந்து அவங்களால இயற்றப்பட்ட ஒரு சட்டத்தை வந்து நான் வந்து போலீஸாக இருந்து எக்ஸிக்யூட்டிவ் எக்ஸிக்யூட் பண்ணுறேன் இல்லை நடைமுறைப்படுத்துகிறேன்னு சொன்னால் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா அதை திரும்ப திரும்ப நான் யோசித்து நினச்சி பார்க்குறேன். ஏன்னா எங்கள் ஊரில் பிறந்த அந்த இளைய பெருமாள் ஐயா அந்த காலத்திலேயே வந்துட்டு அவங்க எம்பியாக இருக்கும்போது ரொம்ப அட்ராசிட்டிஸ், அதாவது நிறைய இந்தியா முழுவதுமே இந்த மாதிரி வந்துட்டு அப்ரஸ்டு பீப்புள், அவங்கள வந்து ஹியூமிலியேஷன், அவங்கள வந்து துன்புறுத்துறது, ஜாதி கொடுமைகள், இதை மாதிரி இருக்கும்போது அன்னை இந்திரா காந்தி அவர்கள் வந்து இவரோட இளைய பெருமாள் கமிட்டின்னே ஒரு கமிட்டி போட்டு இந்தியா முழுவதும் வந்துட்டு இந்த இந்த த- பட்டியலின மக்கள், ஆதி திராவிட மக்கள், பழங்குடி மக்கள் இருக்கக்கூடிய அந்த இடங்கள்ல வந்துட்டு என்ன மாதிரி அட்ராசிட்டிஸ், அவங்களுக்கு கொடுமைகள் நடக்குது, வன்கொடுமை அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்துட்டு ஆராய்ந்து அந்த இடத்துக்கெல்லாம் போயிட்டு அவங்கள ஃபிசிக்கலாகவே எல்லா இடங்கள்லையும் பார்த்து அங்கு அந்த ஒதுக்கப்பட்ட மக்கள், இப்போ தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு என்னெல்லாம் கொடுமைகள் நடக்குதோ அதையெல்லாம் அவங்க ரிப்போர்ட்டாக ஒரு அந்த கமிட்டி வந்து சப்மிட் பண்ண பிறகு அப்போ தான் வந்து அன்னை இந்திரா காந்தி அம்மா வந்து நைன்டீன் எயிட்டி நைனில் வந்துட்டு பார்லிமெண்ட்டில் வந்துட்டு இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டது. அதாவது S C S T Prevention of Atrocity Act nineteen eighty nine இந்த சட்டம் வந்து அந்த எம்பி இளையபெருமாள் கமிஷனுடைய அறிக்கையில தான் வந்துட்டு இந்த சட்டமே வந்து உருவாக்கப்பட்டது.
நிறைவேற்றப்பட்டது.
அதனால அந்த பெருமை வந்துட்டு எனக்கு எப்பயுமே உண்டு. ஏன்னா எம்பி இளையபெருமாள் ஐயா எங்கள் ஊர், அங்கேருந்து நான் வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இந்த பிரிவில் நான் பணிபுரியிறதும் இங்கே வேலை பார்க்குறதும் இதை பற்றி நான் பேசுகிறதும் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி காஞ்சிபுரத்தை சேர்ந்த டிஎஸ்பி கைது செய்யப்பட்டிருக்கார். உடன் அது ஒரு பெரும் பரபரப்பு ஒரு விஷயமா இருந்தது. இந்த சம்பவத்துக்கு முக்கியமான காரணம் யாரா நீங்க பாக்குறீங்க?
இந்த சம்பவத்துக்கு முக்கியமான காரணம் வந்துட்டு அவர் அந்த முதன்மை நீதிபதிகிட்ட இருந்த பிஎஸ்ஓ தான் முக்கியமான காரணம்.
ம்
அந்த பிஎஸ்ஓ வந்துட்டு அவர்கிட்ட வந்துட்டு சரியாக நடக்கலை. அந்த அவர் வந்து இன்டிஃபரண்ட்டாக நடந்திருக்காரு. அதாவது அவருக்கு திருப்தியாக, முதன்மை நீதிபதிக்கு திருப்தியாக அந்த பிஎஸ்ஓ கான்ஸ்டபிள் நடக்காமல் அந்த கான்ஸ்டபிள் வந்து நல்லா அவர் சரியாக இல்லை அப்படிங்கிறதுக்காக ஏன்னா நீதிபதி அவர்களை வந்துட்டு வாட்ச் பண்ணுறதும் அவங்கள்ட்டேருந்து இன்ஃபர்மேஷன் ஏதாவது பாஸ் பண்ணுறதும் மித்தவங்களுக்கு அந்த வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புறது, அதே மாதிரி வந்து அனானிமஸ் பெட்டிஷன்ஸ், மொட்டை பெட்டிஷன்ஸ் வந்துட்டு அன்னைக்கு ஜட்ஜஸ் என்ன பண்ணுறாங்களோ அதை பற்றி மொட்டை பெட்டிஷன் போடுறது மேல் அதிகாரிகளுக்கு, அந்த மாதிரிலாம் வந்துட்டு இவர் பண்ணாரு அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் நம்முடைய முதன்மை நீதிபதி அவர்கள் அந்த கான்ஸ்டபிளை உடனடியாக மாற்றணும், அவரோட ந நடவடிக்கை சரியில்லைன்னு சொல்லிட்டு எஸ்பி சாரோட பேசியிருக்காங்க, மாவட்ட எஸ்பிக்கு. மாவட்ட எஸ்பியும் வந்துட்டு அவரை வேற இடத்துக்கு பணி மாற்றம் செய்துட்டாங்க. செங்கல்பட்டுக்கும் எங்கேயோ அவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க போல இருக்கு. ஆனாலும் அந்த கான்ஸ்டபிள் அந்த இப்போ அந்த இந்த கேஸில் இன்வால்வ் ஆகிருக்கக்கூடிய அந்த லோகேஸ்வரன் ரவி அவரோட பேர், அவரு தான் அந்த சிவகுமார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேக்கரி கடை வச்சிருக்கிறோடைய இவரோட மாமனார் போல, அந்த லோகேஸ்வரனோட மாமனார் தான் அந்த சிவகுமார்.
ரவி, சிவகுமார்
அப்போ அந்த பூசிவாக்கம்ங்கிற அந்த வில்லேஜ்ல இருந்து முருகன் அந்த பார்வதி ரெண்டு தம்பதிகள் அவங்க வந்து இவங்கள்ட்ட ஒரு கேக் வாங்கியிருக்காங்க போல. அந்த கேக் வாங்கும்பொழுது அந்த கேக்கு வந்துட்டு பழசா இருந்திருக்குது, அதில் வந்து ஒரு பேட் ஸ்மெல் வந்திருக்கு போல இருக்குது அவர் சாப்பிடும்போது. அதை வந்துட்டு இந்த முருகன் வந்து இந்த சிவகுமார்கிட்ட கேட்கும்பொழுது இந்த லோகேஸ்வரன் அங்கே இருந்திருக்காரு போல அந்த கான்ஸ்டபிள், அவரும் சிவகுமார் அங்கே கடையில் வேலை செய்யக்கூடிய ஆட்கள்லாம் சேர்ந்து இவங்களுக்குள்ள வந்து பேச்சுவார்த்தை, அப்புறம் கை கலப்பு நடந்திருக்குது, சண்டை நடந்திருக்கு.
சண்டை.
இப்போ இது பற்றி வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷனில் இரண்டு தரப்பும் வந்துட்டு அந்த நம்ம வாலாஜாபாத் போலீஸ் ஸ்டேஷனில் ரெண்டு தரப்பும் கம்ப்ளைண்ட் பண்ணும்பொழுது ஃபஸ்ட்டு வந்துட்டு எங்கள் போலீஸ் வந்துட்டு சிஎஸ்ஆர் கொடுப்பாங்க.
அந்த கம்யூனிட்டி சர்வீஸ் ரிஜிஸ்டர் சொல்லிட்டு இம்மிடியேட்டாக கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே அவங்களுக்கு ஒரு ரசீது கொடுப்பாங்க, உங்கள் வழக்கை நாங்கள் பதிவு பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு. அப்போது அவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே பதிவு பண்ணியிருக்கிறாங்க. பதிவு பண்ணிட்டு அவங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்துட்டு ரெண்டு பேருமே விசாரணை பண்ணும்பொழுது இரண்டு தரப்புலையும் அவங்க வந்து சமாதானம் பேசி, ஏன்னா ஊர் மக்கள்லாம் வந்து ரெண்டு சைட்லேயும் இதை பெருசாக கொண்டு போகாதீங்கன்னு சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் வந்து சமாதானம் பேசி அதை முடிச்சு வச்சிருக்கிறாங்க. அதன் பிறகு வந்து இது விஷயமா வந்துட்டு மறுபடியும் அங்கே என்ன பிரச்சனைன்னு தெரியாது. அந்த முருகனுடைய ஒய்ஃப் வந்து பார்வதி அவங்க போயிட்டு மறுபடியும் வந்துட்டு நம்ம முதன்மை அமர்வு நீதிபதியிடம் ஒரு மனு கொடுத்துருப்பாங்க போல இருக்கு. அப்போது அவங்க இதுவெல்லாம் நம்ம பத்திரிகையில் பார்த்த செய்திகள் தான் ஊடகத்தில். அதே மாதிரி அவங்க முதன்மை நீதிபதி அவங்க ஒரு சுவமோட்டோ ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. சுவமோட்டோ ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு ஆமாம் அவங்களுக்கு வந்துட்டு நம்மளுடைய சட்டத்தில் வந்துட்டு அவங்களுக்கு இடம் உண்டு.
ஆடி பழங்குடியினர்
அது வேணா அந்த சட்டத்தை சொல்கிறேன். ஏன்னா ஆமாம், ஏன்னா இப்போ நீதிபதி வந்து தவறு செய்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, தவறுன்னு சொல்கிறாங்க.
சொல்லுங்கம்மா, என்ன மாதிரி சட்டங்கள் அதுன்றதை எங்களுக்கு சொல்லுங்க. ஆமா, நீதிபதி மேல தவறு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இப்போ dsp arrest பண்ணுறதுல
யாரு dsp arrest பண்றதுக்கு நீதிபதிக்கு அந்த அளவுக்கு பவர் இருக்கா? அவர் சொன்னா கைது செய்ய முடியுமா அப்படின்னு சொல்றாங்க.
கை நம்ம பிரிவு வந்து ஒன் டுவெண்ட்டி, அதாவது இப்போ பாரதிய குடிமக்கள் பாதுகாப்பு சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அந்த செக்ஷன் ஒன் டுவெண்ட்டி பிரிவு ஒரு வந்து ஒரு நீதிபதிக்கு வந்துட்டு அவங்க சுவமோட்டோ ஆக்ஷன், அதாவது தன்னிச்சையாக வந்து அவங்க வந்துட்டு ஆக்ஷன் எடுக்கலாம். அவங்கள்ட்ட வந்து ஒரு மனு நேரடியாக பாதிக்கப்பட்டவர்கள் கொடுக்கும்பொழுது அவங்க வந்துட்டு அந்த கேஸை வந்துட்டு நேரடியாக வந்துட்டு எடுத்துக்கொண்டு அந்த சம்பந்தப்பட்ட காவல் அதிகாரிக்கு புலன் விசாரணைக்கு அவங்களுக்கு வந்து உத்தரவு கொடுக்கலாம். அது வந்து செக்ஷன் இப்போ ஒன் டுவெண்ட்டி நான் படிக்கிறேன். பிரிவு இருநூத்தி பத்தின் கீழ் அதிகாரம் அளிக்கப்பட்ட நடுவர் எவரும் பிரிவு one seventy three one seventy three உட்பிரிவு நாலின் கீழ் அஃபிடவிட்டுடன் இணைத்து தாக்கல் செய்யப்பட்ட மனுவை பரிசீலித்த பிறகு அவர் அவசியமென்று கருதும் அத்தகைய விசாரணையை மேற்கொண்ட பிறகு அவர் அவசியமென்று காவல் அலுவலரால் சமர்ப்பிக்கப்பட்டதையும் கவனத்தில் கொண்ட பிறகு மேலே குறிப்பிடப்பட்ட அத்தகையதொரு புலன் விசாரணைக்கு உத்தரவிடலாம் உத்தரவிடலாம் அவங்க வந்துட்டு ஒரு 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 பாதிக்கப்பட்ட மக்கள் நேரடியாக நம்ம முதன்மை நீதிமன்றத்துக்கு வந்து ஒரு மனு கொடுக்கும்போது நீதிபதி அவர்கள் இது தேவை என்று, இது வந்துட்டு முக்கியமான வழக்கு என்று அவர் வந்து திருப்தி அடைந்தாங்கன்னு சொன்னால் காவல் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டு புலன் விசாரணை பண்ணலாம்.
புலன் விசாரணைக்கு உத்தரவிடலாம்.
ஏன்னா சுவமோட்டோ ஆக்ஷன் எடுக்க முடியாது மேஜிஸ்ட்ரேட் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி கிடையவே கிடையாது. கைது செய்வதற்குரிய அல்லாத வழக்கிலையும் நம்ம வந்துட்டு மேஜிஸ்ட்ரேட் தான் வந்துட்டு முடிவு பண்ணுவாங்க. அதே மாதிரி கைது செய்தற்குரிய வழக்கு புலன் விசாரணை செய்யும் பொழுது கூட அவங்க வந்துட்டு இன்டர்ஃபியர் ஆகலாம். ஏன்னு சொன்னால் இந்த மாதிரி வழக்குகளை நம்ம சரிவர பண்ணலை. இப்போ கைது செய்யக்கூடிய குற்றம் இப்போ வந்து காக்னசபிள் அஃபென்ஸ் சொல்லுவாங்க. அது வந்துட்டு போலீஸ் வந்துட்டு டைரெக்டாக போடலாம். இப்போ மேஜிஸ்ட்ரேட் வந்து பர்மிஷன் தேவையில்லை, வாரண்ட் தேவையில்லை, டைரெக்டாக கைது செய்யலாம். இப்படிப்பட்ட வழக்குகளை நம்ம சரிவர பண்ணாமல், ஈவன் எஃப்ஐஆர் போடாமல், அதே மாதிரி அக்யூஸ்டை வந்துட்டு கைது செய்யாமல் இருந்தால், இந்த மாதிரி வந்து முதன்மை நீதிபதி சம்பந்தப்பட்ட நீதிபதிக்கு மனு கொடுக்கும்போது மக்கள் இவங்க வந்துட்டு சுவோ மோட்டோ ஆக்ஷன் எடுக்கலாம்.
நேரடியா வந்து எடுக்கும்.
அது வந்து இந்த அதிகாரத்தில் உண்டு. பிரிவு இருநூத்தி பத்து இந்த பாரதிய குடிமக்கள் பாதுகாப்பு சட்டம்.
காஞ்சிபுரம் முதன்மை நீதிபதி செம்மல் அவர்கள் வந்து கைது செய்யணும், டிஏஜி டிஎஸ்பியை கைது செய்யணும்னு சொல்றாங்க. கைது செய்யணும் சொன்ன அடுத்த நிமிடமே டிஜிபி சங்கர் அங்கிருந்து வாகனத்துல கிளம்பிட்டாரு, போலீஸ் வந்து அவரை வந்து கைது பண்றதுக்காக விடலை அப்படின்னு சொல்லப்படுது. இது உண்மையா?
லோகேஸ்வரன், அந்த சிவகுமார், அப்புறம் அதர்ஸ் மித்தவங்க, அது நாலு பேர் சொல்றாங்க. இவங்க எல்லாமே சேர்ந்து அந்த முருகன் அந்த முருகன் சம்பந்தப்பட்ட மனைவி எல்லாரையும் வந்துட்டு இவங்க அட்டாக் பண்ணாங்க, அவங்க அட்டாக் பண்ணாங்க.
மட்டும்
அதுல வந்துட்டு இப்ப முதன்மை நீதிபதி என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த மனு வந்த உடனே பார்வதி, முருகனோட ஒய்ஃப் பார்வதி மனு கொடுத்த உடனே அவங்க வந்து டைரக்ஷன் கொடுக்குறாங்க அந்த கன்சர்ன்ட் இன்ஸ்பெக்டருக்கு, வாலாஜாபாத் இன்ஸ்பெக்டருக்கு, நீங்க இதை வந்து வழக்கு பதிவு செய்து புலன் விசாரணை செய்து அறிக்கையை சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்த உடனே அதுல வந்துட்டு இவங்க ஒன் மந்த் ஆயிடுது போல இருக்குது.
பார்வதி அறிக்கையை சமர்ப்பிக்கணும்
அதுக்குள்ள ஏன்னா சிஎஸ்ஆர் போட்டு தான் நம்ம காம்ப்ரமைஸ் போயிட்டாங்களே ரெண்டு பேருமே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துட்டு அதை அதை பத்தி ஒண்ணுமே அலட்சியமா இருந்துட்டாங்க.
கண்டிப்பா
ஆனாலும் இங்கே இங்கே என்னன்னா முதன்மை நீதிபதி வந்து கொடுத்த உடனே இவங்க எஃப்ஐஆர்லாம் போட்டுடுறாங்க. நீங்க வந்துட்டு இல்லைன்னா வந்துட்டு இது வந்து சட்டப்படி தப்பு, ஏன்னா எஸ்சி எஸ்டி ஆக்ட்ல வந்துட்டு காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது, அது அது வந்து சமாதானப்படுத்தக்கூடிய சட்டமே கிடையாது.
கண்டிப்பா.
ஏன்னா இது ஒரு ஒரு சீரியஸ் மேட்டர். என்னன்னா இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலேயே நம்ம தீண்டாமை ஒழிப்பு சட்டம், அதே மாதிரி வந்துட்டு என்னென்ன வந்து குற்றங்கள் பண்ணுனா இந்த பாதிக்கப்பட்ட இந்த எஸ்சி எஸ்டி மக்களுக்கு எதிர்ப்பா அதர் காஸ்ட் பண்ணுனா அது இம்மிடியட்டா வந்துட்டு எஃப்ஐஆர் போடணும்.
சட்டம்,
அதே மாதிரி இம்மிடியட்டா அரெஸ்ட் பண்ணணும் அவங்கள. அதே மாதிரி இம்மிடியட்டா ரிமாண்டுக்கு அனுப்பிட்டு நான் பெயிலபிள் அஃபென்ஸ், பெயிலே விடக்கூடாது, விடவே கூடாது.
நான் பெயிலபிள் அஃபென்ஸ் இது
அது வந்துட்டு ஏன்னா இப்போ ஏன்னா இரண்டாயிரத்தி பதினெட்டுல வந்துட்டு ஒரு ஒரு அதாவது உச்ச நீதிமன்றத்துல நீதிபதிகள் வந்து நீதி அரசர்கள் வந்து தீர்ப்பு சொன்னாங்க. அதாவது இது வந்து ரொம்ப வந்து மற்ற அதாவது எஸ்சி எஸ்டி மக்கள் வந்து பொய்யா வந்துட்டு ஒரு மனு கொடுத்தாலும் இந்த வழக்கு தொடர்ந்தாலும் இதை மற்ற கேஸ்ட் மக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இதை வந்து ஆராய்ந்து இந்த வந்து அதாவது எஸ்சி எஸ்டி அட்ராசிட்டிஸ் ஆக்ட் வந்துட்டு வந்திருக்கா, அந்த சம்பவம் நடந்திருக்கான்னு சொல்லிட்டு விசாரணை பண்ணி அதன் பிறகு எஃப்ஐஆர் போடலாம்.
கண்டிப்பா.
அதே மாதிரி முன் அனுமதி பெற்று உயர் அதிகாரிகள்கிட்ட எஃப்ஐஆர் போடணும். அதே மாதிரி வந்துட்டு இது பெயிலில் கூட விடலாம், ஏன் ஆன்டிசிபேட்டட் பெயிலில் விடலாம். ஏன்னா வந்துட்டு இப்போ நீதிபதி வந்துட்டு திருப்தியானா இதில் வந்து அட்ராசிட்டி ஆக்ட் வரல அப்படின்னு சொன்னால் நீதிபதி முன்ஜாமீன் கொடுக்கலாம், பெயிலில் விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்தில் இரண்டாயிரத்தி பதினெட்டுல அது அமர்வு, அதாவது உச்ச நீதிமன்ற அரசர்கள் அமர்வு வந்துட்டு ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க.
எதுவுமே இல்லை, அமர்வு
ஆனால் அது வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிர்ப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்லிமெண்ட்ல அந்த சட்டத்தை வந்து திருத்தி இல்லை உச்சநீதிமன்றம் தப்பு பண்ணுது, ஏன்னா இது வந்துட்டு ஒரு அட்ராசிட்டிஸ் இருக்குன்னு தான் வந்துட்டு நைன்டீன் எயிட்டி நைனில் எவ்வளோ பெரிய வந்துட்டு இந்த அட்ராசிட்டிஸ்க்காக ஒரு சட்டம் கொண்டாந்தாங்க. இந்த மக்கள் வந்து பாதிக்கப்பட்ட எளிய மக்களுக்கு வந்துட்டு ஒரு பாதுகாப்புக்காக தான் இந்த சட்டம் கொண்டாந்தாங்க. ஆனால் இது எல்லாமே வந்துட்டு மித்த மக்களுக்கு சாதகமாக இருக்க கூடாது, அதனால இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையும் இது பிரேக் பண்ற மாதிரி இருக்கு.
கண்டிப்பா
அதனால வந்து இந்த சட்டம் அப்படியே இருக்கணும். ஏன்னா இந்த அட்ராசிட்டிஸ்ல வந்துட்டு சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளுக்கு இம்மிடியட்டா எஃப்ஐஆர் போடணும், இம்மிடியட்டா கைது செய்யணும். அதே மாதிரி இது நான் பெயிலபிள் அஃபென்ஸ், பெயிலில் விடவே கூடாது.
விடவே கூடாது.
தேவைப்பட்டால் விசாரணைக்கு பிறகு அந்த சட்டம் வந்து மேட் அவுட் ஆகல, அட்ராசிட்டிஸ் இல்லைன்னா வேணா வந்து நீதிபதி வந்து அவரை வந்துட்டு ஜாமீன்ல விடலாம், எஃப்ஐஆரை கேன்சல் பண்ணலாம்னு சொல்லிட்டு இரண்டாயிரத்தி பதினெட்டுலேயே வந்துட்டு சட்ட திருத்தம் கொண்டாந்துட்டாங்க உச்ச நீதிமன்றத்தினுடைய அந்த அமர்வு தீர்ப்புக்கு பிறகு. அதன் பிறகு மூன்றாவது மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வு இல்லை, நீங்க வந்து அதை மாதிரி விடவே கூடாது, ஏன்னா பார்லிமெண்ட்டுடைய சட்டத்தை பிரேக் பண்ற மாதிரி இருக்கும், அதனால வந்துட்டு பிரேக் பண்ணுது.
பிரேக் பண்ணுது, அது இந்திய அரசு சட்டத்தையே பிரேக் பண்ணுது,
சகோதர தத்துவத்தை வந்துட்டு நம்ம நிலைநாட்டணும், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி வழங்கணும், நியாயம் வழங்கணும் அப்படின்னு சொன்னா இந்த சட்டம் அப்படியே தான் இருக்கணும்.
நியாயம்
ஏன்னா இது பார்லிமெண்ட்ல நிறைவேற்றப்பட்ட சட்டத்தை பிரேக் பண்ணக்கூடாது, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையும் பிரேக் பண்ணக்கூடாது. அதனால அதுல சொல்லப்பட்ட அந்த சரத்துகள் அப்படியே இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்கள வந்து இம்மிடியட்டா எஃப்ஐஆர் போட்டு கைது செய்து குற்றவாளிகளை நான் பெயிலபிள் அஃபென்ஸ் பெயிலில் விடாம இம்மிடியட்டா அறிக்கை சமர்ப்பிச்சு புலன் விசாரணை முடிச்சு அறுபது நாட்களுக்குள்ள குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த மூன்று நீதி அரசர்கள் கொண்ட அமர்வு தீர்ப்பு கொடுத்தாங்க.
தாக்கல் செய்யணும் கோர்ட்டில்.
இப்ப நடைமுறையில் அதுதான் இருக்குது. அதனால நம்ம காஞ்சிபுரத்துல வழக்கு பதிவு பண்ண உடனே அவங்க என்ன பண்ணியிருக்கணும்னு சொன்னா அக்யூஸ்டெல்லாம் தேடி பிடிச்சி அரெஸ்ட் பண்ணியிருக்கணும். அது மேட் அவுட் ஆகாட்டினாலும் அது நீதிபதி வந்துட்டு முடிவு பண்ணுவாங்க. சப்போஸ் இப்போ சாட்சிகளை விசாரணை பண்ணியிருக்கணும், அது மந்த்லி ஒன்ஸ் வந்துட்டு ஒரு அறிக்கை சமர்ப்பிக்கணும் அந்த ஸ்டேஜ் ஆஃப் the case. அதே மாதிரி சிடி ஃபைல்ஸ் இருக்கும், என்னென்ன அதில் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம அதை சிடி போட்டுகிட்டே இருக்கணும், வாரத்துக்கு ஒரு முறை போட்டுகிட்டே இருக்கணும். அது வழக்கு நாட்குறிப்பு, அதை நம்ம போட்டுட்டு இருக்கணும். ரிப்போர்ட் வந்துட்டு stage of the case மா மந்த்லி ஒன்ஸு நம்ம அமர்வு நீதிபதிக்கு நம்ம அனுப்பணும். ஏன் வந்துட்டுனா இது வந்து ஸ்பெஷல் கோர்ட், ஜாதி தடுப்பு பிரிவு, ஒரு மாவட்ட முதன்மை நீதிபதி தான் அந்த ஸ்பெஷல் கோர்ட்டோட தலைவராக இருப்பார். அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. அதே மாதிரி வந்துட்டு இப்போ டிஎஸ்பி இன்வெஸ்டிகேஷன், இது சாதாரண கேஸ் கிடையாது. ஒரு டிஎஸ்பி அண்ட் அபோ அவங்க அந்த மாதிரி ரேங்க் உள்ளவங்க தான் இந்த கேஸை வந்து பண்ண முடியும்.
டிஎஸ்பி
சாதாரண இன்ஸ்பெக்டர் டிஎஸ் எஸ்ஐ லெவலில் பண்ணுனா அது நீதி கிடைக்காது மக்களுக்கு அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா நாளைக்கு இது ரொம்ப சீரியஸ்னஸ், ஜாதி கலவரம் வந்து பல பேர் இறந்து போவாங்க. இப்போ இம்மானுவேல் சேகரன் நம்மளுடைய அந்த தேவர் ஜெயந்தி கொண்டாடுறாங்க பார்த்தீங்களா, அப்போ வந்துட்டு அங்கே வந்துட்டு எவ்வளோ பெரிய அட்ராசிட்டிஸ் நடந்து ஒரு சின்ன மேட்டர் பெருசாகி எண்பது பேருக்கு மேலே தலை வெட்டப்பட்டு கொல்லப்பட்டாங்க. அதில் அந்த மாதிரி எதுவும் ஜாதி கலவரம் வந்துடக்கூடாது. அதுதான் இப்போ நீதிபதி இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. ஏன் நீங்கள் இம்மிடியட்டாக அக்யூஸ்ட் அரெஸ்ட் பண்ணல, ஏன் அந்த அந்த குற்றவாளிகளை அந்த வில்லேஜை விட்டு அனுப்புறாங்கன்னா அந்த வில்லேஜில் இருந்தால் மறுபடியும் அந்த மக்கள் வந்து சேர்ந்து பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து அடிச்சு கலவரம் பண்ணி ஒரு பெரிய கலவரமே வந்திருக்கும்.
அந்த ஒரு பிரச்சனை
அதனாலதான் அவங்க வில்லேஜை விட்டு அனுப்புறாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இவங்க வந்து கண்டுபிடிச்சி இம்மிடியட்டா அரெஸ்ட் பண்ணி நீதிபதிட்டு நிறுத்தியிருந்தாங்கன்னு சொன்னா நிச்சயமா அவங்க ரிமாண்ட் போயிருப்பாங்க. வழக்கை வந்துட்டு அறுபது நாட்குள்ள விசாரணை பண்ணி சார்ஜ் ஷீட் போட்டிருக்கலாம், அதுல பிரச்சனையே இருந்திருக்காது. இவங்க டிலே பண்றாங்க. அதுவும் இந்த லோகேஸ்வரன் இப்போ நம்ம முதன்மை நீதிபதிகிட்ட இருந்த பாதுகாப்பு அலுவலர் தப்பு பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு தான் வெளியில அனுப்புறாங்க.
ஓ.
அதே கான்ஸ்டபிள் போய் மறுபடியும் போயிட்டு இந்த அட்ராசிட்டிஸ் வழக்குல சம்பந்தப்படுறாரு.